வணக்கம். ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மாலை ஏழு மணி அளவில் பெருநகர சென்னை மாநகராட்சி நூத்தி தொன்னூற்றி நான்காவது வட்டம் ஈச்சம்பாக்கம் தெற்கு பெத்தேல் நகர் பகுதியில் திமுக கவுன்சிலர் விமலா கர்ணா அவர்களிடம் மக்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பனிரெண்டு இடங்களில் அடிப்பம்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை கவுன்சிலர் விமலா கர்ணா ஆய்வு செய்து மேலும் குறைகளை கேட்டறிந்தார். உடன் நூற்றி தொன்னூற்றி நான்காவது ஆ வட்ட திமுக வட்ட செயலாளர் மாஸ்டர் எஸ் கர்ணா மற்றும் வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் விமலா கர்ணா மக்கள் குறைகளை கேட்டறிந்து ஆய்வு மேற்கொண்டார்.
ஆமா ஆமா, நான் நேத்து நாளைக்கு தான் விடுவாங்க. இதோட தண்ணி தண்ணி விடுற லைன்ல அப்ப உங்களுக்கு நீங்க அடிக்கவே தேவையில்ல. வால்வு மட்டும் ஓபன் பண்ணி வச்சீங்கன்னா தானாவே ஊத்த ஆரம்பிக்கும்.
இல்லையே, வரலையே அது மாதிரியா?
வரும். இருங்க, புடிக்கிறத தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல.
அவங்களுக்கு ஒரு ஆசை அடிக்கட்டுமா?
கவனிக்கா அக்கா, அப்படியே.